ராமர் வந்து ஆரம்பிச்சிட்டியா ராமர் வந்து வனவாசம் போன பிறகு தசரத மகாராஜா இறந்து போகிறான் தசரத மகாராஜா இறந்து போனது ராமருக்கு தெரியாது ராமருக்கு செய்தி தெரியும் போது திதி மாறி போகிறது அந்த காலகட்டத்தில் அவள் வனவாசத்தில் கயாவில் இருக்கா அப்போது சீதை வீட்டில் இருக்க ராமர் நெட் பழங்கள் ஆகாரங்களுக்கு பழங்களை சேகரிக்காக சேகரிக்கிறதுக்காக அவள் போயிடுறான் அவள் போன பிறகு கையாவில் இருக்கக்கூடிய அந்த சீதையட்டு வந்து தசரத மகாராஜா பிண்டம் கேட்குறாரு உங்களுடைய பையன் தானே கர்மா பண்ணணும் என்னை வந்து பிண்டம் கேட்கலாம் எப்படி கொடுக்க முடியும் பொம்மநாட்டி அப்படின்னு கேட்குறாரு இல்லை எனக்கு பசி தாங்கலை கர்மாக்கள் நடக்கலை அதனால் நீ வந்து எனக்கு உங்கள் கையால் பிண்டம் கொடு அப்படின்னு சொல்லி கேட்குற அவள் வந்து மணலை தான் பிண்டமாக கொடுத்தாலான் அதை வாங்கிட்டார் சாப்பிட்டார் போயிட்டார் அப்போ போகும்போது என்ன பண்ணால் சீதை ஒரு அஞ்சு பேரை சாட்டி வச்சுட்டார் பல்குனி நதி ஆலமரம் பசுமாடு பிராமண துளசி இப்போ அஞ்சு பேரை சாட்சி வச்சுட்டு அவள் அந்த பிண்டத்தை கொடுத்தான் அதுக்கு பிறகு ராமர் உடனே இந்த மாதிரி உங்க ஃபாதர் வந்தார் இந்த மாதிரி கேட்டார் என்ன நான் பிண்டம் கொடுத்தேன் இவாளுலாம் தெரியும் அப்படின்னு அவ சொல்கிறான் அப்போது இந்த துளசி வல்குனி நதி பிராமணன் ஒன்று சொல்கிறேன் பசுமாடு இவள் நாலு பேரும் அமைதியாக இருந்த வடவாரம் மட்டும் ஆமா தசரத மாலஜா வந்தார் பிண்டம் கேட்டார் பிண்டம் கொடுத்தா சீதா நான் வாங்கி வாங்கிட்டு தான் பார்த்தேன்னு சொல்லி ஆலமரம் மட்டும் சொல்லி அப்போ அதுவும் சொல்லாம இருந்தால் சீதை சொன்னது பொய்யா போடும் அப்படின்னா அதை உடனே சாபம் கொடுக்குறா அந்த நாலு பேருக்கும் பல்குனி நதியை பார்த்து நீ கண்ணுக்கு தெரியாத போன்னு சொல்லி சொல்லுவாள் பல்குனி நதியில் தண்ணியே கிடையாது அது கீழே பூமியில் அந்த தான் சொல்லுவாது அந்த கீழே ட்ர கீழே ட்ரம்மை வச்சு அந்த ட்ரம்முக்குள்ளே தான் அந்த தண்ணி இருக்கும் அதை எடுத்துகிட்டு போய் தான் இந்த பிண்டங்கள்லாம் வச்சு எல்லாம் பண்ணுவோம் ஒரு காலத்தில் அதுக்கு பிறகு பசுமாட்டை பார்த்து நீ வா அடிச்சு பூன்னு சொல்லி சாப்பிட கொடுத்தா வந்து அம்மா அம்மானு கத்தாது மானு தான் கற்றுக்கும் பிராமணனை பார்த்து எவ்வளவு கொடுத்தாலும் திருப்தி இல்லாத பூன்னு சாப்பிட கொடுத்தா துளசியை கண்ட இடத்துல கடைன்னு சொன்னால் துளசி வச்சு பயிர் பண்ணுங்க அது பிழைக்காது ஆனால் குக்கம்போல் முளைச்சி கொடுக்கும் அது ஸ்தீதியனுடைய சாபம் இந்த வடவாக விருட்சத்தை மனமார ஆசீர்வாதம் பண்ணா நீ வாழ்வாங்க வாழணும் அப்படின்னு இந்த விருட்சத்துக்கு ஆசீர்வாதனால தான் ஆலமரம் மட்டும் மா அதை விழுது விட்டு விழுது விட்டு வளர்ந்துட்டே போயிட்ருக்கோம் அப்படி அந்த பல்குனி நதிக்கரையில் நம்ம இப்போ இருக்கும் இந்த அதனால தான் அந்த காசியில் கெயாவில் சிரார்த்தம் பண்ணுறது ஒன்று ரெண்டாவது கெயாசுரனு ஒரு அசுரன் கட்டு தவம் இருக்கான் அப்படி தவம் இருந்து சிவபெருமான்கிட்ட வரம் கேட்குறான் யாராவது என்னை பார்த்தாலோ இல்லை நான் அவளை பார்த்தாலோ இல்லை என் மேலே பாட்ட பட்ட காற்று அவா மேலே பட்டாலோ இல்லை அவா மேலே பட்ட காற்று என் மேலே பத்தாள் ஓசர் மேலே பட்டாலோ அவாளுக்கு மோட்டம் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறான் சாமிக்கு கொடுத்தா தந்தேண்டு போயிடுறாரு அப்போ எல்லாருமே பார்க்கும்போது காத்துங்கிறது எங்கே பார்த்தாலும் முகமே அப்போ எல்லாருக்குமே மோட்சம் ஆகிடும் அப்போ உடனே எல்லோரும் சேர் மகாவிஷ்ணு போய் கேட்குறான் அவன் கெட்டவனாக இருந்தால் அழிச்சிடலாம் அவன் நல்லவன் அதனால் அழிக்க முடியாது அப்போ மகாவிஷ்ணு ஒரு காம்ப்ரமைஸ் சென்ட்ரு வரார் வர்றார் இந்த மாதிரி வரம் கேட்டுவிட்ட அம்மா பாவிகள் எல்லாம் கூட துணிஞ்சு பாவம் பண்ண ஆரம்பிச்சிருவான் நாட்டில் அதனால் பாவிகள் நிறையா போய் எல்லாருக்கும் சொர்க்கம் கிடைத்த மாதிரி போச்சுன்னு சொன்னால் தற்பா தப்பு நிறையா நடக்குமே அப்படின்னு கேட்ட உடனே என்ன பண்ணணும் சொல்லுங்க நீங்கள் சொல்கிற நீ மண்ணுக்குள்ளே போயிடு நீ மன்னருக்குள்ளே பூமிக்குள்ளேயிரு உன் மேலே நீ யாரும் பார்க்க முடியாது காற்று மேலப்படாது அதுதான் அப்போ ஒரு எக்ரிமெண்ட் வர ஆகும் சரி என் மேலே பிண்டம் போடுறவளுக்கு மோட்சம் கிடைக்கணும் அந்த பிண்டம் போடுறவளுக்கு மோட்சம் கிடைக்கணும் என்னைக்கு எனக்கு யாரும் பிண்டம் போடலையோ அன்னைக்கு நான் மேலே வந்துடுவேன் அப்படிங்கிற எக்ரிமெண்ட்டோட அந்த மகாவிஷ்ணுனுடைய திருவுடியினால் வலது திருவடியினால் அவன் பூமியில் அழுத்தி அந்த பூமிக்குள்ள அங்கே இருக்கான் தினம் லட்சக்கணக்கான பேர் பிண்டம் போட்டுருக்கான் அந்த அந்த விஷ்ணு பாதத்தில் அந்த கயாசுரன் மேல போடக்கூடிய பிண்டங்களை போட போடும்போது அந்த அந்த பித்திருக்குள்ள மோட்சத்துக்கு போறதாக நம்ப அதுதான் அந்த விஷ்ணு பாதம் அந்த விஷ்ணு கயா ஒரு பெரிய புண்ணியம் திருவன்காட்டத்தையும் காசிக்குறோம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு